السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமைதியா இருந்தீங்கன்னா நம்ம சீக்கிரமா முடிச்சிடலாம். பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது லேட் ஆயிடும். சரி, ஆஹ் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக அல்லாஹ்வை நம்புதல் எனக்குடைய தலைப்புல நான் தான் பயன் பண்ணேன். அதுக்கு அதுல இருந்து அப்படியே தொடர்பாக இன்னைக்கும் அதே போலதான் அன்னைக்கு சொன்ன அதே மாதிரியான விதிமுறை தான். இதுவும் பயன் மாதிரி இருக்காது, உரையாடல் மாதிரி தான் இருக்கும். நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிய வருதுன்றதை நம்ம நாமளே சுய பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய ஒரு தளமாக இதை நாம் மாற்றிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ். பெண்கள் இடத்துல மைக்கை ரெடியா வச்சுக்கோங்க. கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. கடைசியா அவங்க பிரைஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த கேள்வி நான் கேட்கப்படக்கூடிய கேள்விலையும் இருக்கலாம். கடைசியா அந்த கேள்வியை நம்ம ஸ்கிப் பண்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இன்ஷா அல்லாஹ் நல்லா கவனிங்க. நம்ம கடைசியா எந்த தலைப்புல நம்ம பார்த்தோம்னா அதே கேள்வியை மறுபடியும் வைக்கிறேன், கரெக்டா வருதான்னு பார்ப்போம். முஃமின்கள் என்றால் யார்? பெண்கள் சொல்லுங்க, முஃமின்கள் என்றால் யார்? சீக்கிரமா சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம். முஃமின்கள் என்றால் யார்? முஸ்லிம்கள்னா அது தனி. ஈமான் கொண்டவர்கள் தான் முஃமின். எதை ஈமான் கொள்ள வேண்டும்? சரி, எதை ஈமான் கொள்ள வேண்டும்? ஆண்கள் இடத்துல சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, அல்லாஹ்வை நம்புதல், வானவர்களை நம்புதல், மறுமை நாளை நம்புதல், விதியை நம்புதல், தூதர்களை நம்புதல், கடைசியா ஒண்ணு இருக்கு, வேதங்களை நம்புதல். இந்த ஆறு விஷயங்களில ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பலனாலும் நாம முக்மீன்கள் எனக்கூடிய அந்த பட்டியல்ல வருவோமா? வருவோமா? வரமாட்டோம். முக்மீன் எனக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ள வரணும்னா இந்த ஆறு விஷயங்களை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கை வைக்க வேண்டும். ஓகே, இப்ப ஆறு விஷயங்களை நம்பிக்கை வச்சுட்டேன், முக்மீனாக இருக்கிறேன், முஸ்லிம்களாக இருக்கிறேன், நான் சொர்க்கம் சென்று விட முடியுமா? முடியுமா? சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய பெயர் என்ன? பெண்கள் இடத்துல சொல்லுங்க.
முஸ்லிம்கள் இல்ல, முஃமின்கள் இல்ல, அப்ப யாரு சொர்க்கத்துக்கு போவாங்க? அந்த பதில முன்னாடியே சொன்னீங்க, ஒரு க்ளூ கொடுத்துடுறேன்.
நல்லா ஈமானோட
ஈமானுடையவர்கள் தான் முஃமின்கள், அவர்களும் போக முடியாது.
நன்மை அதிகம் செய்பவர்கள்
யாரு? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நன்மையை அதிகம் செய்பவர்களா? இல்லையே.
நன்மையை ஏவி
நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, எவ்வளவுதான் நல்ல காரியங்கள் இருந்தாலும் இந்த என்னால கூட சொர்க்கம் போக முடியாதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஆங்கிலத்துக்கு வருவோம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர் யார்? அவங்க யார்? அந்த கூட்டத்தினோட பெயரை தான் கேட்கிறேன், சொல்லுங்க. இறை நம்பிக்கையாளர். இறை நம்பிக்கையாளர் தான் முக்மீன், முக்மீன் இல்ல. தக்வா, இறையச்சவாதிகள், முத்தகீன். சரிங்களா? இந்த முத்தகீன்கள் தான் சொர்க்கத்தை அடையக்கூடிய கூட்டம். இன்னலில் முத்தகீன மஃபாசா, நிச்சயமாக இறையச்சவாதிகளுக்கே நல்ல இறுதி உண்டு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகிறார். சரி, இப்போ இந்த விஷயம் அடிப்படையா இதெல்லாம் தெரிஞ்சிருச்சா? மறுபடியும் அல்லாஹ்வுடைய சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். இப்போ எத்தனை பேருக்கு அல்லாஹ்வுடைய பண்புகள் தெரியும்ன்றதை பார்க்கலாம். பெண்கள் இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அல்லாஹ்வினுடைய பண்புகளை சொல்லுங்க. சரி, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம் கேள்வி, நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டே உள்ள போகிறேன். ஒரு பண்பு, அல்லாஹ்வுக்கு மறதி உண்டா? அல்லாஹ்வுக்கு மறதி உண்டா? எப்படி கிடையாதுன்னு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
அல்லாஹ்வுக்கு மறதி இல்லை, தூக்கம் இல்லை.
அல்லாஹ்வுக்கு மறதி இல்லை. எதை எப்படி நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்கிறேன். எதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு மறதி இல்லை என்று சொல்லுகிறீர்கள்? வேதத்தை படித்ததனால். திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனம் தான். அல்லாஹ்வுக்கு மறதி என்பதே கிடையவே கிடையாது. நாளை மறுமையில் நாம எந்த செயலெல்லாம் செய்துட்டு அல்லாஹ் இடத்துல போய் நிக்கிறோமோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிய செயல்களை செஞ்சிருப்போம். நம்ம இந்த உலகத்துல நினைப்போம், சரி இதற்காகவா அல்லாஹ் நம்மளை பிடிக்க போறான் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு அந்த செயலை வைத்துதான் பிடிப்பான். ரொம்ப மைனூட்டா இருக்கும் அந்த செயல். அந்த செயலை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிடிப்பான். எந்த ஒரு செயலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறப்பவனாகவும் இல்லை, அது அவனுடைய பண்பே கிடையாது. அப்ப அல்லாஹ்வுக்கு மறதி என்பது கிடையாது. இந்த மாதிரியான பண்புகளை தான் நம்ம இப்ப பட்டியலிட போறோம். பெண்கள் இடத்துல அடுத்த ஒரு பண்பை சொல்லுங்க. மறதி, தூக்கம் சொல்லிட்டீங்க, அடுத்தது கொஞ்சம் சத்தமா சொன்னீங்கன்னா அல்லாஹ்வுக்கு தூக்கம் என்பது கிடையாது. அதான் முன்னாடியே நீங்க சொல்லிட்டீங்க. சரி, அப்ப அப்படியே ஆண்கள் இடத்துல வருவோம். அல்லாஹ்வுக்கு தூக்கம் கிடையாது, ஓகேவா? அக்ரியா? யாராவது மாற்றப்பட்ட மாறுபட்ட கருத்து இருக்கா? கிடையாது. அல்லாஹ்வுக்கு தூக்கம் இருந்தா என்ன ஆகும்? அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கையில இந்த கிளாஸ கொடுத்துட்டு தூங்காம நிக்க சொல்லும் போது, நடுராத்திரியை தாண்டும் போது கையில இருந்து தூக்கத்தின் காரணமாக ரெண்டுத்தையும் கீழே விழுறாரு. கீழே விழுந்து உடையுது கிளாஸ் கையில இருந்து. ஒரு சிறிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சாதாரண ஒரு தூக்கம், கையில ஒரு கிளாஸ வச்சுக்கிட்டு கூட நைட்டு ஃபுல்லா நிக்க முடியல. அப்போ இந்த ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு ஒரு சிறிய தூக்கம் ஏற்பட்டால் என்ன ஆகும்? நிலை நிலை குலைந்து போயிடும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு தூக்கம் கிடையாது. அடுத்தது பசி தாகம் இரண்டுமே கிடையாது. இஸ்லாமிய அடிப்படை கல்வி புத்தகத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறீங்களா? ஆமாவா? கரெக்டா சொல்றீங்க. ஆமா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு பசியும் தாகமும் அறவே கிடையாது. அவன் தேவைகள் அற்றவன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏதாவது தேவை இருக்கா? மனுஷனுக்குத்தான் தேவை உண்டு. பசி இருக்கு, தாகம் இருக்கு, தூக்கம் வேணும், எல்லாம் வேணும். நமக்கு எல்லா தேவைகளும் தேவை. ஆனால் அல்லாஹ்வுக்கு தேவைகள் தேவையில்லை. பெண்கள் இடத்துல அடுத்தது அல்லாஹ்வுக்கு எந்த பலவீனமும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, ஆண் பிள்ளைகளும் கிடையாது, பெண் பிள்ளைகளும் கிடையாது. இதற்கான பதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேரடியாக திருக்குர்ஆன்ல கூறி காட்டுகிறார். வசனத்தை வந்து நான் யாருக்காவது வேணும்னா உரை முடிச்சதுக்கு பின்னாடி அதுக்கான ரெஃபரன்ஸை தரேன். இப்ப நான் ரெஃபரன்ஸ் நான் சொன்னேன்னா நேரமாகிடும். சரி, இதற்கான பதில் நேரடியாக திருக்குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு மனைவி இருக்கா? பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள்? அல்லாஹ் தனித்தவனா? தேவைகளற்றவன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனித்தவன். அவனுக்கு எந்த ஒரு துணையும் இணையும் யாருமே என்ன பண்றாங்களா அவனுக்கு தேவையில்லை. அடுத்தது அவங்க இடத்துல அடுத்தது அவன் யாராலும் பெறவும் இல்லை, பெற்றெடுக்கவும் இல்லை. சூப்பர். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூழல் இது இருக்கு. குல் அல்லாஹ் யார் சொன்னது? அவருக்கு அந்த பரிசை கொடுத்துருங்க. ஓகே, குல் அல்லாஹ் அஹத் தான். ஓ, இதுல இருக்குதா? அப்ப கேன்சல். சரி, அடுத்தது பெண்கள் இடத்துல மறைவான விஷயங்களை அறிந்தவன். கரெக்ட். இறுதி நாள் இப்போதுதான் நடக்கும் அப்படின்ற அந்த அறிவு யாருக்கு இருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு. மறைவான விஷயங்கள் இந்த உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ எல்லா விஷயங்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டுமே அறிவான். அவனை தவிர இந்த உலகத்துல யாராலையுமே அந்த மறைவான விஷயங்களை அறியவே முடியாது. நாம இந்த உலகத்துல மவுத் ஆயிட்டோம்னு சொன்னா பர்சக் எனக்கூடிய அந்த மறைவான உலகத்துக்கு போவோம். நம்மளால அந்த பர்சக் எனக்கூடிய உலகத்தை பார்க்க முடியுமா? முடியாது. மறுமை நாள் வரைக்கும் அந்த அந்த காலம் மறுமை நாள் வரைக்கும் நீடிக்கும். ஆனா யாராலையுமே பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதெல்லாம் மறைவானதாக வைத்துக் கொண்டான். மறைவானதாக அதை வச்சுட்டான். மனுஷனுக்கு அதெல்லாம் தெரியாது. மலக்குமார்களை பார்க்க முடியுமா? ஜின்களை பார்க்க முடியுமா? இதெல்லாம் மறைவானது. இந்த மறைவான அனைத்துமே தெரிந்தவன் அறிந்தவன் யார்? இறைவனை தவிர வேறு யாராவது உண்டா? எனக்கு தான் மறைவானது தெரியும்னு சொன்னா அவன் யாரு? குழப்பவாதின்னு அர்த்தம். அவனெல்லாம் நம்ப கூடாது. அடுத்தது ஆண்கள் இடத்துல உம் நிகரற்ற அன்புடையோன். அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நிகராக ஒருவரும் கிடையாது. டைரக்டான பதில் தான் அது. பெண்கள் இடத்துல அடுத்தது அவருடைய ஆட்சி அதிகாரத்தில் எவனுக்குமே பங்கு இல்லை இந்த உலகத்துல. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த உலகத்துல ஆட்சியை அளிப்பவன் யார்? மோடியே ஆட்சியில இருக்கிறான் வச்சுக்கோங்க, இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல யுஎஸ்ல இருக்கக்கூடிய பிரசிடென்ட், இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் இருந்தாரு, இப்போ ரஷ்யன் பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆட்சி கட்டிலில் அவர்களை அமர அமர வைப்பது யார்? அல்லாஹ்வே தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எதுல சொல்றான்? திருமறை குர்ஆன்ல நேரடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வே ஆட்சியின் அதிபதியே. அந்த குர்ஆனுடைய வசனத்தை எடுத்தீங்கன்னா அல்லாஹ்வே ஆட்சியின் அதிபதியே, ஆட்சிக்கே அதிபதி அவன்தான். இந்த உலகத்துல ஆட்சியை வழங்குபவனும் நீதான், அந்த ஆட்சியை பிடுங்குபவனும் நீதான். அதாவது அல்லாஹ் தான் அப்படின்னு நபியே நீர் கூறுகிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்துல யாருதான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தாலும் அது யாருடைய நாட்டத்தினால் அமைகிறது? அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் மட்டுமே இந்த ஆட்சி அமைய இருக்கிறது. அடுத்ததாக ஆண்களிடத்துல அது சொல்லியாச்சு, இறைவன் ஒருவன், தீர்ப்பு நாளின் அதிபதி. இது நேரடியாகவே பதில் சொல்லலாம், எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். நாளை மறுமையில நாம் அனைவருமே யார் இடத்துல போய் நிக்க போறோம்? அல்லாஹ் இடத்துல போய் நிக்க போறோம். எதற்காக? எதற்காக? விசாரணைக்காக. ஏன்? எதற்காக விசாரணை?
உலக வாழ்க்கை விசாரணை எதற்காக? சொர்க்கம் கிடைப்பதற்காக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பொருத்தத்தை பெற்று நாளை சொர்க்கத்தை அடைவதற்காக இந்த உலகத்துல நாம பிறந்து, இந்த உலகம் எனக்கூடிய இந்த டெஸ்ட், இந்த உலகத்துல சோதனையான இந்த உலகத்துல வாழ்ந்து கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் போய் இந்த டெஸ்ட்ல நம்ம எப்படி பர்ஃபார்ம் பண்ணோம்? நீட் எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறோம்? டென்த் பப்ளிக் எத்தனை பேர் எழுதுறோம்? டுவெல்த் பப்ளிக் எத்தனை பேர் எழுதுறோம்? முடிச்சுட்டு எக்ஸாம்க்காக ரிசல்ட்டுக்காக எதுக்காக வெயிட் பண்றோம்? நம்ம நினைச்ச கோர்ஸை எடுக்கணும், டாக்டருக்கு போகணும், இன்ஜினியரிங் போகணும், நமக்கு ஒரு விருப்பம் இருக்குல்ல, அதற்கு தேவை எது? மார்க். அதே போல இந்த உலகத்துல நம்ம இருக்கிறது எல்லாமே ஒரு டெஸ்ட் தான். எந்த ஒரு சிறிய ஒரு மூமெண்டாக இருந்தாலும் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை தான். இந்த சோதனை உலகத்துல நம்ம வாழ்ந்து எதையெல்லாம் சேகரிக்கிறோமோ நாளை அதற்கான கூலியை அல்லாஹ்விடத்துல பெறுவோம், அதற்கான மதிப்பெண்ணை பெறுவோம். அதன் மூலமாக எதை அடைவோம்? சொர்க்கத்தை அல்லது நரகத்தை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது
உதவி உதவி செய்யும் ஆற்றல் அவனுக்கே உள்ளது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு உதவியாளன் தேவையில்லை, மக்களுக்குத்தான் உதவியாளர் தேவை. அந்த உதவியாளர் யாராக மட்டுமே இருக்க முடியும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீனால மட்டும்தான் இருக்க முடியும். சரி, நேரம் கருதி அடுத்தடுத்ததுக்கு நானே போகிறேன். அடுத்ததாக அல்லாஹ் இந்த நோய், நமக்கு ஒரு நோய் வருது இல்லை, யார் அதற்கு நிவாரணம் தருவது? அவனே நோயை வழங்குபவன், அதற்கான நிவாரணத்தையும் அவனே வழங்குபவன். நாம என்னதான் ஜுரம் வந்துட்டு வலையை கிளாஸ் நம்ம போட்ட உடனே நம்ம நினைச்சிடக்கூடாது, இந்த மருந்து போனாதான் எனக்கு சரியாச்சு. அது யாருடைய நாட்டத்தினால் அமைந்தது? அல்லாஹ்வுடைய நாட்டத்தினாலே அமைந்தது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம என்னதான் பாராசிட்டமால் போட்டாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மௌத்த வெள்ளை வச்சுக்கோங்களேன், தப்ப முடியுமா? யாராலுமே தப்ப முடியாது. அந்த நேரம் முந்தவும் முந்தாது, தீண்டவும் என்றார். மாஷா அல்லாஹ். அடுத்ததாக இந்த உலகத்துல நமக்கு செல்வம் இருக்குல்ல, செல்வத்தை வழங்குபவர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். செல்வத்தை வழங்காமல் இருப்பவர், இந்த செல்வத்தை வழங்குவதால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அருள் செஞ்சுட்டானா? அதற்காக ஏன் இருங்க இருங்க பெண்கள் இருக்கிற சொல்லுங்க. சரி, செல்வத்தை அல்லாஹ் அதிகமாக வழங்குகிறான், எதற்காக வழங்குகிறான்?
சோதிப்பதற்காக.
எந்த என்ன என்ன மாதிரியான சோதனை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்? இல்ல இல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வத்தையும் பிள்ளைகளையும் வைத்து சோதனை சோதனை. அந்த செல்வத்தை கொடுத்து சோதிப்பதன் மூலம் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்?
இல்லைங்க, உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அஞ்சு லட்சம் கொடுத்தான். இல்ல ஒரு கோடி கொடுத்தா வச்சுக்கோங்க. இல்லைங்களா? அப்படி ஒரு கோடி அதிகமான செல்வம் இல்ல சோதனையாக நீங்க கருதுறீங்க. உங்களிடத்திலிருந்து அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? தர்மம் செய்பவராக இருக்கிறாரா? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடுபவராக இருக்கிறாரா? அல்லது ஆணவம் கொள்கிறாரா? இந்த காசு என்னாலதான் வந்ததுன்னு நினைக்கிறான் மனுஷன். அவனோட சிந்தனை எப்படியெல்லாம் மாறுது. இதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான்? இந்த சோதனை மூலம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதிகமான செல்வத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பான். அதே போல செல்வத்தை எல்லாம் பிடுங்கிடுவான். சாப்பாட்டுக்கு வழியில்லாத ஒரு நிலை வந்துடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை இழிவுபடுத்திட்டானா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இழிவுபடுத்திட்டானா? இல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மே- மே- மாற்றமாக என்ன பண்றான்? சோதிக்கிறான். இந்த வறுமையான காலத்துல இந்த அடியான் என்னிடம் என்ன பண்ண, என்னிடம் அவன் கேட்கிறானா, என்னை மறந்து விடுகிறானா, அல்லது என்னையே அவன் ஏசுகிறானா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வத்தை பிடுங்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதிக்கிறான். அப்போ இவ்வளவு பண்புகள், இதே மீறி நிறைய பண்புகள் இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எடுத்து பார்த்தோம்னா இவ்வளவு பண்புகளை அல்லாஹ் வைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு பலவீனம் என்பதே ஒண்ணுமே கிடையாது. இப்பேற்பட்ட பண்புகளை கொண்ட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கருணையை முக்கியமான ஒரு கருணையாளனாக இருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய கருணையை ஒருவர் ஒருவருக்கு தெரியும்னா, அல்லாஹ்வுடைய கருணையை ஒருவர் ஒருவரை அறிந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகம் வைத்திருக்கிறானா என்ற கேள்வி அது மனசுல வருமா. அந்த அளவுக்கு ஒரு கருணையாளனாக அல்லாஹ் இருக்கிறான். ஆனா ஒரு அடியானாக நாம அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு நன்றி கெட்ட ஒரு அடியாராக இருக்கிறோம் என்பதை நாம் அனைவருமே யோசித்து பார்க்கிறோம். இவ்வளவு பண்புகள் சொன்னோம்ல, எவ்வளவு பெரிய மேலோங்கிய ஒரு பண்புகளாக இருக்கின்றதை பார்க்கிறோம். ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை வந்து நம்ம நினைவு கொள்கிறோம். தொழுகையில முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தையே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். அந்த ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு பண்புகள் அடங்கியிருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்க இருக்கிறான்? எங்க சொல்லுங்க? அர்ஷின் மீது அமர்ந்திருக்கிறான். அந்த அரிசி எப்பேற்பட்ட அரிசி? வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். சாதாரண விஷயம் இல்ல. நம்ம நார்மலா படிச்சுக்க போற மாதிரி பார்க்காதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வானங்களும் பூமியையும் உள்ளடக்கும்னு சொன்னா இந்த ஒரு வானத்துக்கு கீழே தான் இந்த உலகம் இருக்கு. இது ஒரு யூனி, இது வந்து ஒரே ஒரு சோலார் சிஸ்டம் தான், ஒரு ஒரு சூரிய குடும்பம் தான். இது ஒரு கேலக்சிக்குள்ளையும் பல கேலக்சி ஒரு யூனிவர்ஸ் ஆகும், பல யூனிவர்ஸ் ஒரு பிரபஞ்சமாகவும், இது எல்லாமே ஒரு வானத்துக்குள்ளதான் இருக்கு. அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எத்தனை வானத்தை படைத்திருக்கிறான்? ஏழு வானங்களை படைத்திருக்கிறான். இந்த வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடியதுன்னா அது எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அரிசி எத்தனை பேர் சுமக்கிறாங்க?
எட்டு வானவர்கள் சுமக்கிறார்கள். இந்த அல்லாஹ்வுடைய அர்ஷ எட்டு வானவர்கள் சுமக்கிறார்கள். இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான ஒருவனை தான் இந்த உலகத்துல நம்ம எந்த அளவுக்கு அவனுடைய கட்டளைகளை மீறி அவனை நினைக்காம எந்த எந்த செயல்களை நம்ம செஞ்சிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. நாளை மறுமையில இவனைத்தான் நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமையில் நாம் அனைவருக்கும் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தக்க அதற்கான நல்ல ஒரு அமலை, நல்ல ஒரு இறுதி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருவான் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வியா? அதிகமான கேள்வியா இருக்கு.